விஜய்க்கு காவேரி சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குறத பார்த்துட்டு இருக்கிற விஜய் சொல்கிறாங்க, இதே மாதிரி எனக்கு டெய்லி நீ சாப்பாடு செஞ்சு கொடுத்து என் கூடவே இருந்தால் எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், என் லைஃபே நல்லா இருக்கும்ல, ஏன் நீ இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ஏதோ தனியாக சாப்பாடெல்லாம் இல்லாமல் கடையில் வாங்கி சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு போனால் போதும்னு சொல்லிட்டு சாப்பாடு செஞ்சு கொடுக்க வந்தேன். மற்றபடி இதுவே நீங்கள் வந்து ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க. கூடிய சீக்கிரமாக சீக்கிரமாக சாப்பாடு செய்கிறதுக்கு ஒரு ஆளை பிடிச்சி வீட்டில் வச்சு வெளியே பாருங்கள். மற்றபடி நான் டெய்லி வந்துலாம் சாப்பாடு கொடுப்பேன்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல காவேரி, நீ இன்றைக்கி வந்து எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் எனக்காக இவ்வளோ தூரம் அட்வைஸ் பண்ணுற இல்லை, என் மேலே இருக்கிற அக்கறையினால தானே இப்படியெல்லாம் பண்ணுற, இதெல்லாம் பார்த்தாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையாலுமே சொல்லட்டுமா, இப்போ எனக்கு நீ சாப்பாடு கொடுத்தீங்கன்னா கூட சாப்பிட முடியுமான்னு தெரியல, ஏன்னா அந்தளவுக்கு மனசு வயிறு நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைலாக்லாம் நான் கேட்குறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். சாப்பாடு செஞ்சு முடிக்க போகிறேன், சாப்பிட்டுட்டு வேலையை போய் பாருங்கள். ஆனால் கூடிய சீக்கிரம் இந்த வீட்டை காலி பண்ணுற வழி என்னமோ அதை பாருங்கள். தேவையில்லாமல் இங்கே இருந்துக்கிட்டு எங்கள் அம்மாவுக்கு டென்ஷன் மேலே டென்ஷன் கொடுத்துட்ருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீ என் கூட வரேன்னு சொல்லி இந்த நிமிஷம் நான் கிளம்பி போயிடலாம் வீட்டுக்கு. நீ வரல என்னை கூட்டிகிட்டு போகிறது மட்டும்தான் என்னுடைய டார்கெட். எனக்கு வேறு மற்ற அதை தவிர எனக்கு இந்த உலகத்தில் வேறு எந்த வேறு வேலையும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நீ முன்னாடியே நீ வந்து முடிவு பண்ணியிருந்துருக்கணும்ல, என் கூட கல்யாணத்துக்கு வந்து பாண்டு நீ சைன் அக்ரிமெண்ட் பண்ணது நானும் தான் சேர்ந்து பண்ணதா இல்லைனாலும் சொல்ல, ஆனால் அதுக்கப்புறம் வந்து நடந்த விதத்தை இதெல்லாம் பார்த்துட்டு நீ வந்து உண்மையாலுமே வந்து மனசு மாறிட்டேன்னு எத்தனை இடத்துல நான் வந்து இதாகிருப்பேன், நீ அதெல்லாம் நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு என்ன மன்னிச்சிரு, நான் வந்து என்னதான் இருந்தாலும் நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாதுங்கிறது மட்டும் கன்ஃபார்ம். நீ அதை நம்பினாலும் சரி நம்பாட்டி சரி, என் தாத்தா வேணால் நீ கேட்டுப்பாரு, நீ இல்லாமல் அந்த வீட்டில் என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் இங்கே கிளம்பி வந்திருக்கேன். இங்கேயும் நீ இங்கேருந்து கிளம்பி நீ மறுபடியும் போன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? நான் வாழ்ந்தால் இனிமேல் உங்களோட மட்டும்தான் வாழ்வேன், அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி எதுவும் பேசாமல் நின்றுட்டுருக்காங்க. என்ன புரியுதா, என்னுடைய வேதனை உனக்கு கொஞ்சமாவது புரியுதா? கண்டிப்பாக எனக்கே இவ்வளோ வேதனை இருந்தால் உனக்கும் கண்டிப்பாக கொஞ்சமாவது நான் இல்லாமல் உனக்கும் கவலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பேசுகிறப்ப கரெக்டாக காவேரியுடைய அம்மாவும் வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் இங்கே இவ்வளோ தூரம் ஆயிடுச்சா, வீட்டு வரைக்கும் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குற வரைக்கும் ஆயிடுச்சா, இதில் நீ சும்மா விட்டவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன காவேரி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. காவேரியை சத்தம் போடுறதை பார்த்தோன்னே விஜய், ஏங்க ஆண்டி இப்படி நீங்கள் கோவப்படுறீங்க, சாப்பாடு தான் செஞ்சு கொடுக்க வந்தா மற்றபடியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி விளையாடுறீங்களா, உங்களுக்கு அவளுக்கு தான் எதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சுல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் தொந்தரவு மேலே தொந்தரவு கொடுத்துட்ருக்கீங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். என்ன நான் ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் சொன்னாலும் அவரும் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு, எங்களை வேணால் வீடு காலி பண்ண சொல்கிறாரு, நாங்கள் எதுக்கு வீடு காலி பண்ணணும், உங்களை சும்மா வந்து நாங்கள் இப்போ வந்து இங்கே வந்து இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல இல்லையா, நாங்கள் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, அதனால தான் துரத்தி துரத்தி வந்து இப்போ எங்களை நிம்மதி கெடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ஆண்டி அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் தம்பி, இனிமேல் நீ என்னை ஆண்டின்னு கூப்பிட வேண்டாம், அத்தைன்னு கூப்பிட வேண்டாம், வேலை என்னமோ அதை பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ காவேரி, இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா பாரு, என்ன நான் உயிரோட நீ பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. பின் எதுக்கு நீ இங்கே வந்திருக்கிற, நீ உனக்கு வந்து நீ எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, நீ சொல்லி தான் அவன் இங்கே வந்து வீடு எடுத்து தங்கியிருக்க மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்படிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஆண்டி நீங்கள் வந்து காவேரி எல்லாம் எதுவும் தப்பெல்லாம் சொல்லாதீங்க, அவெல்லாம் சொக்க தங்கம், அவளாம் சொல்ல நானே தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே இப்படியே பேசிட்டு இருந்தால் வேலைக்காகாது, நான் என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அம்மா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்து கேட்க சொல்லி போலீஸை கையோட கூட்டிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற விஜய், என்ன போலீஸ் கூட கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, தேவையில்லாமல் எதுக்குங்க ஆண்டி இப்படி நீங்கள் பிரச்சனையை பெருசு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ டக்குன்னு சடனாக கட்டிலேருந்து கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இது எல்லாமே கனவுன்னு சொல்லிட்டு. அப்போ காவேரி நமக்காக வந்து சாப்பாடெலாம் செஞ்சு கொடுக்கலையா சார், அது கூட பரவாயில்ல, நீ அத்தை வந்து இப்படி போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு நம்ம மேலே ரொம்ப கோவமாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், இன்னும் நல்லா வந்து ஒர்க்கு பண்ணணும். அப்போ தான் வந்து கண்டிப்பாக அத்தை மனசில் நம்ம இடம் பிடிக்க முடியும். அப்போ தான் நம்ம காவேரியை வீட்டுக்கு அழைச்சிட்டு போக முடியும். பரவாயில்ல, காவேரி நேற்று நமக்காக வந்து கால் பண்ணி நீ பேசினால அதுவே சந்தோஷம். இன்னும் நாளுக்கு நாள் வந்து நான் வந்து பண்ணுற விதத்தில் பேசுகிற விதத்தில் பேசுனா கண்டிப்பாக காவேரி மனசு மாதிரி என் கூட வந்துடுவா. பரவாயில்ல விஜய், நீ நல்லா தான் பண்ணுற, ஆனால் வந்து எக்காரணத்தை கொண்டு நீ வந்து இந்த வீட்டிலேருந்து வந்து காலி பண்ணிட்டு மட்டும் போகணும்னு நினச்சிடாத. நிறையா தடைகள் வந்தாலும் நீ வந்து சமாளிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கு அவரே வந்து ஊக்கம் கொடுத்துட்ருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து கரெக்டாக காவேரி துணி காய போடுறதுக்காக வராங்க. காலையில் எந்திரிச்சோடனே நம்மளுக்கு நல்ல தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி இப்போ தான் நீ வந்து எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்த இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன உளறீங்க, காலையில் தூக்கத்தில் உளறிட்டு இருக்கீங்களா? தூக்கத்திலலாம் உளரல, கனவுல நீ தான் வந்து எனக்கு சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்த அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எதுவும் பேசாமல் அப்படி திரும்ப நின்று லைட்டாக சிரிச்சு வாக்கிலே துணியை காய போட்டுருக்காங்க. நீ அந்த பக்கம் திரும்பி சிரிச்சுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதுக்குப்பா உங்கள்கிட்டலாம் சிரிக்கணும், எனக்கு உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இங்கே பேசுகிறத கரெக்டாக வந்து காவேரியோடைய அம்மாவும் கேட்டுறாங்க. என்ன காலைல துணி காய போடுறேன்னு வந்துட்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற, நீ கிளம்பி போக்கையில் நான் ட்ரெஸ்ஸெல்லாம் காய போடுறேன், இனிமேல் எங்கே என்னை கேட்காம இங்கெல்லாம் இந்த மொட்டை மாடிக்கெல்லாம் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க அத்தை எப்படி சொல்லிட்டீங்க நீங்கள், மொட்டை மாடி நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம் நானும் யூஸ் பண்ணிக்கலாம், காவேரியும் யூஸ் பண்ணிக்கலாம் நானும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தம்பி காலையிலேயே வம்பிழுத்துட்டு இருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்குது, உங்களுக்கு வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள், தேவையில்லாமல் அவங்ககிட்ட பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்க, இல்லை அவங்ககிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணீங்க நல்லா இருக்காது பார்த்துங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து யோசிச்சு பார்க்குறாரு, கனவுல வந்த போலீஸே போதும், இவங்க மிரட்டினதே போதும், தேவையில்லாமல் நம்ம வந்து இவங்களை டென்ஷன் பண்ணக்கூடாது, எப்படியாவது அத்தை மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை உங்கள் மனசில் இடம் பிடிக்கணும் தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.